கோயிலில் நீங்கள் பிரசங்கம் பண்ணணும் சர்ச்சில் நீங்கள் பிரசங்கம் பண்ணணும் ஓட்டுக்கு பணம் வாங்காத அது அசிங்கம் அப்படி நீங்கள் சர்ச்சில் பிரசங்கம் பண்ணணும் உங்களுக்கு கீழே இருக்கிற மக்களை இந்த அளவுக்கு கூட நம்ம ட்ரெயின் பண்ணலைன்னா ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாதுங்கிற அளவுக்கு கூட நம்ம ட்ரெயின் பண்ணலை நம்ம என்ன போத ஊடியத்தை உலகத்தில் செய்ய முடியும் இந்த காலத்தில் இளைஞர்கள் இப்போ புதுசாக தொடங்கின கட்சியில் போயிருக்கிற இளைஞர்கள் பேசுகிற பேச்சை கேட்டால் ஐயோ இருக்குது நமக்கு என்னடா இப்படி பேசுகிறான் உங்களே ஒன்றும் தெரியாத பிள்ளைகளாக இருக்காங்களே இந்த பிள்ளைகளுக்கு ஸ்கூல் இல்லையா இந்த பிள்ளைகளை வழிநடத்துக்கு இந்த பிள்ளைகளை வழிநடத்துறதுக்கு ஒரு சர்ச் இல்லையா அந்த சர்ச்சை அந்த ஊரில் ஒரு சர்ச் இருந்தால் அந்த பாஸ்டர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு இந்த பிள்ளைகளெல்லாம் ஒரு நல்வழியாக பேசுகிறதுக்கு ஒரு நாகரிகமாக பேசுகிறதுக்கு கற்றுக் கொடுக்கலையா என்ன ஆச்சு இந்த தமிழ்நாட்டுக்கு துக்குன்னு இருக்கு சில பிள்ளைகள் மைக்கில் இந்த யூடியூப்ல பேசுறத பார்த்தா புதுசாக ஆரம்பித்த கட்சி கட்டிய பிள்ளைகள் பேசுறத பார்த்தா துக்கு துக்குன்னு இருக்கு என்ன எங்கே போயிட்டு இருக்கோம் இப்போ நம்மளை காப்பாற்றுறக்கு ஒரு மனுஷனே கடவுளை அமைச்சிருக்குறேன் உண்மையான ஒரு நேர்மையாளன் அவருடைய பேச்சு அவருடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் பார்த்து உண்மையான ஒரு நேர்மையாளன் ஒரு சில கருத்துக்களை உங்களுடைய மேலான சிந்தனைக்கு தீர்ப்பாக நான் தருகிறேன் நான் விவிலியத்தை கற்றறிந்தவன் ஆகவே விவிலியத்தின் அடிப்படையிலே தம்பி செந்தமிழன் சீமான் அவருடைய இந்த நாள் கேள்விகளுக்கு அவர் அளித்த பதில் இதுக்கு முன்னால் அவர்கள் ஆங்காங்கு பேசின பேச்சுக்கள் எல்லாவற்றையும் கேட்டு நான் என்னுடைய தீர்ப்பை சீமான் அவர்களை பற்றி நான் சொல்லுகிறேன் மறைப்பிரசங்கத்தில் ஆண்டவர் இயேசு பிரான் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார் என்னை நோக்கி கத்தாவே கத்தாவே என்று சொல்லுகிறவர்கள் அல்ல என் பிதாவின் சித்தப்படி நீதியாய் நியாயமாய் நடக்கிறவர்களே என்னுடைய இறையரசருக்கு உகந்தவர்கள் இயேசுபிரான் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா இயேசுவே இயேசுவே என்று கிடப்பதல்ல இறைவன் ஒருவன் இருக்கிறார் அவருடைய நீதியின்படி யார் நடக்கிறார்களோ அவர்களே எனக்கு உகந்தவர்கள் என்று சொல்லியிருக்கிறார் அந்த வகையில் பார்த்தால் சீமான் இயேசுவின் சீடன் இப்படி ஒரு தீர்ப்பை நான் அந்த வசனத்தின் அடிப்படையில் உங்களுக்கு நான் வழங்குகிறேன் ஆண்டவர் ஒரு ஓமையை சொன்னார் அதிலே ஒருவன் ரோட்டோரமாய் குற்றுயிராய் கிடக்கிறான் ஒரு ஆசாரியன் கடந்து போகிறான் ஒரு லேவியன் அதை பார்த்துட்டு கடந்து போகிறான் ஒரு நல்ல சமாரி ஒரு சமாரியன் ஒருவன் வந்து அவரை பார்க்குறான் குற்றயூராய் கிடக்கிற ஒரு மனுஷனிடத்தில் எல்லாருடைய சிந்தனைக்கு நான் அதை சொல்கிறேன் முக்கியமாக கிறிஸ்தவர்களுக்கு குற்றுயிராய் கிடக்கிற ஒரு மனிதனை பார்த்து அவனை புரட்டி எடுத்து நீ இந்துவா கிறிஸ்தவனா முஸ்லீமாக அல்ல கேட்டு உதவி செய்ய முடியுமா ஸோ பைபிள் சொல்கிறது மக்கள் சேவை தான் உன் பலிகளின் திறள் எனக்கு என்னத்திற்கு தெற்கு தரிசிகள் மூலமாக இறைவன் சொல்கிறார் உன் பலிகளின் திறள் எனக்கு என்னத்திற்கு இது ரொம்ப ஆராதனை ஆராதனைன்னு நிறைய சொல்லிட்டு கிடக்கிற சரி பண்ணுங்கள் ஆனால் உன் பலிகளின் திறன் எனக்கு என்னத்துக்கு பைபிள் தான் இருக்காது நியாயத்தை செய்யுங்கள் நீதியை செய்யுங்கள் நன்மையானதை செய்ய படியுங்கள் அப்படிதான் பைபிள் எழுதியிருக்கு நன்மையானதை செய்ய படியுங்கள் அந்த வகையில் பார்த்தா என் பக்கத்தில் இருக்கிற தம்பி செந்தமிழன் சீமான் அவரை தோடுறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது ஒரு அற்புதமான ஒரு வெபிலீகத்து குகந்த ஒரு தேவ மனுஷன் உங்களுக்கு நான் தைரியமாக ஒரு ஊழியக்காரனாக அதை நான் சொல்லுகிறேன் ஆகவே இந்த எந்த மதமாகவும் நீங்கள் இருங்கள் மதச்சடங்குகள் விவலியத்தின்படி மதச்சடங்குகள் சமுதாயத்தில் நீதியை நடப்பிப்பதற்கு பதில் பொருள் மாற்று அல்ல பதில் பொருள் மாற்றுங்கிறது சப்ஸ்ட்யூட்டுங்கிறதுடைய தமிழ் மத சடங்குகள் சமுதாயத்திலே நீதி நியாயத்தை நடப்பிப்பதற்கு சப்ஸ்டியூட் அல்ல அது நம்ம எல்லா மதத்தவர்களும் அதை புரிந்து கொள்ள வேண்டும் அந்த வகையில் இறைவனுடைய நீதியை நிறைவேற்றுவரா நிறைவேற்றுபவராக நான் தம்பி செந்தமனன் சீமான் அவர்களை பார்க்கிறேன் விபலியத்தின்படி அவர்களை ஒரு உயர்ந்த இடத்திலே நான் வைக்கிறேன் ஆண்டவர் இயேசு போதித்த மனிதம் மனிதநேயம் என்பதையெல்லாம் தன் இருதயத்திலே ஆழமாய் இயேசுங்கிற பேர் அவங்க சொல்லாட்டாலும் இருதயத்திலே ஆழமாய் அதை பதித்து கொண்டு அந்த நீதி நியாயத்தை உலகத்தில் நிறைவேற்ற அவர்கள் முற்படுகிறார் அவருடைய அன்போடு நான் வாழ்த்துகிறேன் என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன் ஒரு மனுஷன் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார் இறைவனால் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறார் என் தாசனாகிய தாவீதை நான் கண்டுபிடித்தேன் என் பர்சுத்த தைலத்தினால் அவரை அபிஷேகம் பண்ணினேன் இங்கே அவங்க நம்புகிறாங்களோ என்ன எனக்கு தெரியல ஆனால் பைபிளில் இருக்குது நான் சொல்றேன் என் தாசனாய தாவிதை கண்டுபிடித்தேன் என் பரிசுத்த தைலத்தினால் அவர்களை அபிஷேகம் பண்ணினேன் என் நாமத்தினால் அவன் கொம்பு உயரும் அது நடக்க தான் போகுது ஓர் நியாயக்கேட்டின் மகன் பைபிளில் அப்படியே இருக்கு நியாயக்கேட்டின் மகன் அவனை ஒடுக்குவதில்லை எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு இவ்வளோ தைரியம் ஒரு மனுஷனுக்குள்ள எப்படி வருகிறது இத்தனை கிரிட்டிசிசம் என்னது அது பேரு இத்தனை இத்தனை விமர்சனங்கள் எல்லா வகையிலும் இருந்து எதிர்ப்புகள் இதே அவதூறுகள் இது எல்லாம் தாண்டி ஒரு மனிதன் நீதி நியாயத்தை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறார்கள் என்றால் அந்த இறைவனுடைய அபிஷேக தைலம் அவர் மேலே இருக்கிறதுனால தான் அப்படி செய்ய முடியுது என்பதை நான் நம்புகிறேன் அவங்க ஞானசானம் எடுத்ததில்லை அவர்கள் ஆலயத்திற்கு போய் ஆராதனை கலந்து கொள்வதில்லை அது இஷ்யூவே இல்லை ஒரு மனுஷன் கிறிஸ்தவனா இந்துவாக வந்து மக்களை அப்படிலாம் நம்ம புரட்டி பார்த்து அரசியல் செய்கிறது வந்து சரியான முறையான விபரீதத்துக்கு வந்த அரசியலும் அல்ல ஆகவே அவர்களை நீங்கள் மனதார ஒரு உயர்ந்த இடத்துல வைக்க வேண்டும் எல்லாத்தையும் பேசணும்னெல்லாம் கடைசியில் எங்கே மிஸ் ஆகுதுன்னா அந்த ஓட்டில் போய் மிஸ் ஆகுது அதனால் இங்கே இருக்கிற போதகர்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஆலோசனை என்னென்னா கோயிலில் நீங்கள் பிரசங்கம் பண்ணணும் கோயிலில்னா என்னது எப்படி சர்ச்சில் சர்ச்சில் நீங்கள் பிரசங்கம் பண்ணணும் ஓட்டுக்கு பணம் வாங்காத அது அசிங்கம் அப்படி நீங்கள் சர்ச்சில் பிரசங்கம் பண்ணணும் உங்களுக்கு கீழே இருக்கிற மக்களை இந்த அளவுக்கு கூட நம்ம ட்ரெயின் பண்ணலைன்னா ஓட்டுக்கு பணம் வாங்கக்கூடாதுங்கிற அளவுக்கு கூட நம்ம ட்ரெயின் பண்ணலை நம்ம என்ன போதக்கூடியத்தை உலகத்தில் செய்ய முடியும் ஆகவே நீங்கள் அதை சொல்லணும் அதுபோல் உங்களால் முடிந்த வரை இந்த நாம் தமிழர் கட்சியின் ஆட்சி வரைவு அதனுடைய வழிகாட்டு நடைமுறைகளை இவ்வளவு தலையில் வச்சு ஒரு ஒரு மனிதன் சுற்றிக்கிட்டு அலைகிறாரு அவரை பற்றி நாலு வார்த்தை உங்கள் பக்கத்தில் நீங்கள் சொல்லணும் கைதடி போயிடாதங்க சரியா கைதடி போயிடாதாங்க நம்ம ஒரு சின்ன கூட்டமாகவே இப்படி சுற்றி அழகிறதில்லை சமீபத்தில் என்கிட்ட ஒரு ஒரு கேள்வி கேட்டார் சீமான் ஜெயிப்பாரா ஏ ஜெயிக்கிறது தோக்குறதா இறைவனுடைய சித்தப்படி எவன் நடக்கிறான் அவனை நீ ஆதரிக்கணும் அல்லவா ஜெயிக்கிறது தோக்கிறது போராட்டமே வெற்றிதான் அதுதான் பைபிள் போராட்டம் போரா ஒரு மனுஷன் நீதிக்காக போராடி கொண்டிருப்பதே அவன் ஜெயிக்கிறானோ இல்லையோ போராடி கொண்டிருப்பதே வெற்றிதான் பைபிளில் யுவதாசன் ஒரு கேரக்டர் உண்டு ஒரு பழைய காலத்து ஒலி சித்திரப்படம் படம் படத்தில் நான் அதை பார்த்துருக்கேன் அதாவது கதை சொல்கிறார் ஒரு மிஷினரி ஒருத்தர் ஒரு பழங்குடியினத்துக்கு கதை இருக்கிறாரு அவர் கதை சொல்லிகிட்ருக்கும்போது அந்த கதையில் வருது இயேசு பிரானை யூதாஸ் காட்டி கொடுத்தான் இயேசு பிரான் ஜெயித்து விட்ட இயேசு பிரானை சிலுவையில் அறைந்து விட்டார்கள் ஆ இயேசு சிலுவையில் அறைந்து விட்டார் அவர் தோற்று போயிட்டார் அப்போ ஜெயித்தது யார் யூதாஸ் என்று சொல்லி யூதாஸ் வாழ்க என்று எல்லாரும் கற்றுக்கிட்டு இருக்க ஆரம்பிச்சிட்டாங்களா எப்படி இருக்குது அதை மாதிரி இப்போ அதான் இருக்குது தமிழ்நாட்டில் யாரை வாழ்கன்னு சொல்லணும்னு ஒரு விவசாயம் இல்லையா என்ன யூதாஸு வாழ்க்கையா இயேசுவை காட்டி கொடுத்துட்டாரா அவர் இயேசு சிலுவையில் அறையப்பட்டுட்டாரா அப்போ யூதாஸ் தான் பெரியவரான் திருடர்கள் பெரியவர்களா ஓ ஒரு சம்பாதிச்சு சம்பாதிச்சு ஊழல் படத்தில் சம்பாதிச்சிருக்கவங்களாம் பெரியவங்களா அப்படியா பைபிள் சொல்லுது அவங்களுக்கு அவங்கள ஆதரிக்கணும்னா பைபிள் நமக்கு சொல்லுது நீதிக்காக நிற்கிறவர்களை பிடிங்கள் நீதிக்காக நிற்கிறவர்களுக்காக நீங்கள் நெல்லுங்கள் அதுதான் விவிலியம் சொல்லுகிற ஒரு பெரிய நீதி ஆக இங்கே இருக்க கிறிஸ்தவர்கள் எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய காரியம் நாலு பேர்கிட்ட பேசுங்க சீமான் அவர்களை பற்றி அவருடைய பேச்சுகளை பற்றி நாலு பேருக்கு இன்றைக்கி சொல்லுங்கள் அவருடைய யூடியூப்பில் வர்ற அவருடைய மெசேஜ் எல்லாம் நாலு பேருக்கு இன்னும் கொஞ்சம் பேருக்கு உங்கள் சொந்தக்காரருக்கும் மாமன் மச்சாம் பிள்ளைகள் வேற பிள்ளைகள் எல்லாருக்கும் அனுப்புங்க அவங்க எல்லாம் பார்க்கட்டும் இந்த நாடு ஒரு விடுவ தயணம் அண்ணனுக்கும் நான் சொல்கிற அண்ணன் சொல்கிறேன் தம்பிக்கும் நான் சொல்கிற ஒரு ஆலோசனை என்னென்னா அதாவது பைபிள் படி நான் சொல்கிறேன் ஏசு கடைசி மூச்சு வரை எந்த சமரசத்துக்கும் போகலை தீமையோடு நாம் சமரசத்துக்கு போகவே கூடாது எந்த தீமையோடும் சமரசம் செய்யாமல் இந்த தமிழ் மக்கள் அவருடைய அவருடைய தொன்மையான மேன்மை இந்த மேன்மையான ஒரு இடத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்று உங்களுக்குள்ளே வைத்த விருப்பத்தை நீங்கள் கடைசி மூச்சுவரையும் நீங்கள் செய்துகிட்டே இருக்கணும் இறைவனை நம்பி அதை செய்யுங்கள் மக்களை நம்பி செய்யுங்கள் மக்கள் மாறுவார்கள் ஏதோ ஒரு காலம் வரும் மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாறுவார்கள் நீங்கள் நீங்கள் ரொம்ப சீரியஸாக நீங்கள் எல்லோரும் கேடஸ் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிற எல்லோரும் தொண்டர்கள் இல்லை நம்ம எல்லாம் கேடஸ்னு என்னது தளபதிகள் நம்ம எல்லாம் தளபதிகள் நாலு பேர்கிட்ட நம்ம அதை பற்றி பேசாமல் நம்ம தூங்கவே கூடாது நாலு பேருக்கு அந்த செய்திகளை அனுப்பாமல் நம்ம தூங்கவே கூடாது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பெரிய மாற்றம் நிகழட்டம் கண்டிப்பாக நிகழ்ந்தணுங்கிறதே என்னால் திட்டமாக ஒன்றும் சொல்ல முடியல நிலமும் ரொம்ப மோசமாக இருக்குது உங்களுடைய மண்டை சரியில்லை நிறைய மோசமாக இருக்குது அதனால் ரொம்ப திட்டமாக என்னால் சொல்ல முடியாது ஆனால் நாம் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் நாம் செய்கிற பணியை நம்ம செய்து கொண்டே இருக்க வேண்டும் அவன் கையை சமுத்திரத்தின் மேலும் அவன் கரத்தை ஆறுகள் மேலும் ஆளும்படி வைப்பேன் என்று ஆண்டவர் நீதிமான்களுக்கு கொடுத்த ஒரு ஆசிர்வாதத்தை அவர்களுக்கு நான் ஆசீர்வாதமாக நான் கொடுக்குறேன் கத்தர் அவர்கள் இதோ உண்மையான ஒரு நேர்மையாளன் அவருடைய பேச்சு அவருடைய செயல்பாடுகள் எல்லாத்தையும் பற்றி உண்மையான ஒரு நேர்மையாளன் என்று அவர்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன் எல்லோரும் நான் சொன்னதை மறந்துட் அதுக்கு நாலு பேருக்கு போய் சொல்லு